ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලෙන්
சர்வதேச நாணய நிதியத்தினால் அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது மற்றும் அரசு சேவையாளர்களுக்கு எந்த வகையிலும் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ள முடியாது என்பன கடந்த அரசாங்கத்தினால் விசேடமாக ரணில் விக்ரமசிங்கவினால் தொடர்ச்சியாக குறிப்பிடப்பட்ட விடயம். நாம் IMF ஓடு பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம். அரசாங்கத்திற்கு தேவையான வகையில் அரசு சேவையில் காணப்படும் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு மேற்கொள்வதற்கு நாம் செயற்படுகின்றோம். அவர்களுக்கு அரச வருமானத்தை அதிகரிக்கவும் செலவுகளை முகாமைத்துவம் செய்ய வேண்டும். அரசு சேவையில் காணப்படும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு முறையொன்றை தயாரித்து வருகின்றோம். கடந்த கால அரசாங்கங்களை போன்று அரசியல் நோக்கங்களுக்காக அரசு சேவையில் ஆட்சேர்ப்பை நாம் மேற்கொள்ள மாட்டோம். மனித உரிமை ஆணைக்குழு உள்ளிட்ட 2 மாகாண சபைகள் உள்ளிட்ட 10 நிறுவனங்களில் 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆட்சேர்ப்புக்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் 5882 பேரை சேவையில் இணைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. சுகாதார அமைச்சினால் முன்வைக்கப்பட்டிருந்த 2583 வெற்றிடங்களுக்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தாதியர் சேவையில் 2218 பேரை இணைப்பதற்கு மாத்திரம்தான் அனுமதி வழங்கப்பட்டது. அந்த குழுவில் 3000 பேர் வரை உள்ளனர். 3147 பேரை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதோடு இரண்டாவது அமைச்சரவை கூட்டத்தில் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது.
අනුමැතිය හිමි වෙලා කටයුතු ආරම්භ වෙලා පවතින නිසා.